ஐயா நான் சந்திர குணம் விளங்க ஐயா நான் விந்தையாய் வந்த பாலன். ஐயா நான் சந்திர ஐயா குணம் விளங்க ஐயா நான் விந்தையாக வந்த பாலன். என் தந்தையார் ராஜன் ஐயா விந்தையாக நின்ற பாலன். ஐயா தந்தையார் அர்ஜுனராஜன் ஐயா விந்தையாக நின்ற பாலன். ஐயா தீரனா அரவபாலன் ஐயா திடமிழந்து கொழுவதானே கொழுவதானே. காவலா
ஐயா.
சீரும் சிறப்புமாகவே சந்திரகுலத்திலே உதைத்தங்க இவர் ராஜாக்களிலே ஆணில் அழகன் முன்னிலும் பின்னழகி பின்னிலே முன்னழகி ஏறு நெத்தி கூடு உருவம் தாண்டு நடை பாதத்திலே செந்தாமரை பல்லிலே பரிசுவினை என்று சொல்ல முடியாது முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் பொருந்திய அர்ஜுனராஜனுக்கும் ஆதிசேஷனுடைய மகளாக இருக்கும்படியான நாகக்கண்ணிக்கும் பிள்ளையாக பிறந்த
ஆமா ஆமா. ஓஹோ. ஆமாங்க. முன்னழகி. ஆமா. உண்மைதான். ஆ. ஆமா. பிறந்த.
அரவபாலன் நானாச்சு.
ஆமா.
என் தந்தையாரை போன்று முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் பொருந்திய பிள்ளையாக நான் பிறந்து சீரும் சிறப்புமாக தாயார் நாகக்கண்ணியாய் ஆராட்டி சீராட்டி என்னை சிறப்புடனே வளர்த்தாரு.
ஓஹோ. ஆமா. உண்மைதாங்க. ஆ.
நாகலோகத்திலே சீரும் சிறப்புமாக நான் வளர்ந்திருக்க முடியாத நேரத்தில் என் தந்தையாருக்கு செய்த சூதுவானது அந்த கொடிய பாவியாக இருக்கும்படியான சண்டாளன் அந்த சதிகாரன் துரியோதனன் செய்த சூதின் மாதமாக பலவிதமான இன்னல்களை அடைந்து பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கழித்து வந்தால் நாடு தருகிறேன் என்றான் அந்த பாவி, கொடிய பாவி சண்டாளன்.
ஆமா. ஓஹோ.
பனிரெண்டு ஒன்றும் பதிமூன்று முடித்து வந்து நாடு கேட்டான். நாடு கொடேன் என்றான். நாடு கொடுக்கவில்லை என்றா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே யுத்தமானது நடைபெறும் அப்படி என்று கரார் நியமித்து யுத்தத்தை தொடங்குவதற்காக முடிவு செய்த உடனே என்ன ஆட்சி அந்த பஞ்சப்பாவி துரியனவன். ஐயா பஞ்சப்பாவி துரியனவன் மாமராஜாக மனதெல்லாமல் இந்த பாலனை வலிக்கு கேட்டா ஓ தெய்வமே, இந்த பாலனை வலிக்கு கேட்டா ஓ தெய்வமே, ஓ தெய்வமே. பாவியாக இருக்கும்படியான சண்டாளன் சதிகாரன், அட பாவி, இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று உனக்கு இருக்கிற ஆசை எனக்கு இருக்காதா? என்ன சின்னஞ்சிறு பாலனாக இருக்கும்படியான என்னிடத்திலே வந்து எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சத்தியம் கொடு என்று கேட்டான். நானும் தந்தையாருக்கு மூத்தவராச்சு, தரணி ஐம்பத்தாறு தேசத்திற்கும் தலைவராச்சு, வணங்கா முடிபடைத்த சேகரன் இந்த சின்னஞ்சிறு பாலகன் நம்மை வணங்கி கேட்கிறாரே, பெரியப்பா என் உயிரையே கேட்டாலும் நான் தருகிறேன் என்று ஏது மரியாதை இந்த பாவி இந்த மண்ணுக்காக நம் உயிரையா கேட்டுவிட போகிறார்? சின்ன பிள்ளையை கொன்று யாராவது தரணி ஆழ்வார்களா? அப்படி என்று நான் என் உயிரை கேட்டாலும் தருகிறேன் தந்தையே அப்படி என்று நான் அவருக்கு வாக்களிக்கவும் அந்த பாவி சண்டாளன் சதிகாரன் துரியோதனன் அவன் என்ன செய்தான்? காலியும் கலிக்க கடு சமர் கலிக்க கடபலிக்கு உனை வேண்டி வந்தேன் அப்பா. குருச்சேத்திரத்திலே இருக்கும்படியான வீரமாங்காலிக்கு ஆயுதங்கள் எல்லாம் வைத்து ஆயுத பூஜை செய்ய வேண்டும்.
அப்படி என்று.
அந்த குருட்சேத்திரத்திலே இருக்கும்படியான வீரமாங்காளிக்கு முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் பொருந்திய பிள்ளையை பலி கொடுத்து நான் யுத்தத்தை தொடங்கினேன்.
ஆமா. ஓஹோ.
ஆனா எனக்கு வெற்றியானது கிடைக்கும்.
ஆமா. ஆ.
அதனால அந்த முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய பிள்ளை நீ அல்லவா மகனே அரவப்பாலா, காளிகாதேவிக்கு நீ பலிக்கு வர வேண்டும் என்று அந்த பாவி துரியோதனன் என்னிடத்திலே கேட்கவும்
ஆஹா. ஆமா. அரவப்பாலா, ஆ. என்னங்க இது?
கொடுத்த வாக்கை மீறாத சத்திரை குலத்திலே பிறந்திருக்கிறேனே பிள்ளையாக அப்படி என்று வாக்கை காப்பாற்ற வேண்டும்.
ஆமா.
கண்டிப்பாக நாளை மறுதினம் அமாவாசை திதி நீ காளிகாதேவிக்கு பலிக்கு வந்துவிடு என்று சொல்லவும் தந்தையே
ஆமா. சொல்லவோ? ஆஹா.
இன்ப தந்தையரே கேளீர், இது நிலை இல்லா காலம்.
ஆமா. காயம்.
அதனால இந்த காயமானது இந்த உடலானது எப்ப என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது.
ஆஹா. ஆ. சொல்ல முடியாதுங்க.
என் உயிரானது இந்த உடலிலே நாளை மறுதினம் வரைக்கும் எனக்கு எந்த விதமான விண்ணமும் ஏற்படாமல் நான் நல்ல முறையிலே பலி புகுந்த பிள்ளையாக இருந்தேன்.
இருந்தால் ஆ. ஆமா. ஓஹோ.
ஆனால் கண்டிப்பாக நாளை மறுதினம் அமாவாசை திதி என்று நான் உனக்கு பலிக்கு வருகிறேன் அப்படி என்று வாக்கை கொடுத்தேன்.
ஆமா. ஆமா. வருகிறேன். ஆமா.
அதை பெற்றுக்கொண்டு துரியோதன மகாராஜன் சென்று விட்டார்.
ஆமா.
என் மனமானது நொந்தது.
உண்மைதாங்க.
என்னடா இது, சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நான் ஒரு ஒரு பிள்ளையை கொண்டு வந்து காளிகாதேவிக்கு பலி கொடுக்க போகிறாரே.
ஓஹோ. ஆமா. அப்படி என்று.
யாரை விட்டது கான் விதிவசம், எவரை விட்டது கான் என்று சொல்லுவார்கள்.
ஆமா ஆமா ஆமாங்க.
அதை போல இன்னவர் தலையிலே இதுதான் என்று எழுதி வைத்திருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது.
ஆஹா. ஆமா. முடியாது முடியாது.
அதனால் நமக்கு இதுதான் விதிப்பலன் என்று நானும் ஏற்றுக்கொண்டு நாளை மறுநாள் அமாவாசை திதி என்று நாம் காளிகாதேவிக்கு பலிக்கு செல்ல போறோம் என்று நான் இருந்து வந்தேனே.
ஆ. என்ன பண்ணுதுங்க? ஆஹா. ஆமா. அழாதீங்க.
அந்த நேரத்திலே நான் அந்த எண்ணத்தை மனதிலே வைத்து கொண்டு சோகமாக நான் சென்று முடியாத நேரத்திலே என் தந்தையராக இருக்கும்படியான பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களும் நாட்டை விட்டு காட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறார்.
ஆ. நேரத்திலே. ஆ. ஆமா. ஆமா.
அப்பா பெரியப்பா, ஏன் செல்கிறீர்கள், எங்கே செல்கிறீர்கள் அப்படி என்று கேட்கவும், மகனே எப்படி இருந்தாலும் எங்களுக்கு தோல்வி என்பது உறுதியாகிவிட்டது.
ஆஹா. ஆ. அப்படி என்று. ஆமா. ஆஹா. மெய்தாங்க.
முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய பிள்ளை உன்னை பலி கொடுத்து துரியோதனன் யுத்தத்தை தொடங்கினா அவனுக்கு கண்டிப்பாக வெற்றி தான் கிடைக்கும்.
ஆமா. ஜெயம்.
நாங்கள் சண்டையிட்டு தோல்வி அடைவதை விட சண்டை துவங்குவதற்கு முன்பாகவே நாங்கள் காற்றுக்கு சென்று விடுகிறோம் என்று சொல்லவும், அப்பா நீங்கள் காற்றுக்கு செல்ல வேண்டாம், முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய பிள்ளையை நீங்கள் பலி கொடுத்து யுத்தத்தை தொடங்கினா உங்களுக்கு வெற்றி கிடைக்குதானே அப்படி என்று நான் பகவான் இடத்திலே கேட்கவும் சரி என்று சொல்லவும், அப்படி என்றால் எனக்கு என்ன செய்வீர்களோ நீங்கள் தெரியாது, நான் நாளை மறுநாள் தான் வரேன் என்று துரியோதனிடத்திலே வாக்களித்திருக்கிறேன்.
ஆ. ஆமா. அப்படி என்று. ஆஹா. வேண்டாம். ஆமா. அப்படி என்று. ஆ. ஆமா, தெரியாது. மெய்தான்.
என்னை இன்றே இல்லது நாளையோ நீங்கள் பலி கொடுத்து யுத்தத்தை தொடங்குங்கள் என்று சொன்னேன்.
ஓஹோ, நாளையோ. ஆ
அவ்வண்ணமாகவே பகவான் எம்பெருமான் இருக்கும்படியான அமாவாசை திதியை முன்னாலே வர வழியாக செய்து அமாவாசை திதியிலே என்னை காளிகா தேவிக்கு குருட்சேத்திரத்தில் இருக்கும்படியான காளிகா தேவிக்கு பலி கொடுப்பதற்காக என்னை முடிவு செய்தார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஓஹோ. ஆ,
நானும் சம்மதம் தெரிவித்து விட்டேன்.
வேற என்ன பண்ணுதுங்க?
இந்த செய்தியை அறிந்த எங்கள் அம்மா ஐயா ஆதிசேஷன் செல்வியான ஐயா அழகுள்ள நாகக்கண்ணி
ஆமா.
அழகுள்ள நாகக்கண்ணி
எங்க தாயாரா இருக்கும்படியான எங்க பாட்டன் ஆதிசேஷனுடைய மகளாக இருக்கும்படியான ஐயா ஆதிசேஷன் செல்வியான ஐயா அழகுள்ள நாகக்கண்ணி
ஆதிசேஷ செல்வியான அழகுள்ள நாகக்கண்ணி
ஐயா அங்கவும் பதறினாலே ஆதி மூலமே
அங்கம் பதறினாலே ஆதி மூலமே.
ஐயா அங்கவும் பதறினாரே ஐயா ஆதி மூலமே ஐயா ஆதி மூலமே நாகக்கூட்டங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கும்படியான ஆயிரம் பராமரி படத்தை ஆதிசேஷனாக இருக்கும்படியான என் பாட்டனாக இருக்கும்படியான ஆதிசேஷனுடைய முதலியாக இருக்கும்படியான எங்க அம்மா நாகக்கண்ணி மகனை வழி கொடுக்க போகிறார்களே அப்படி என்று செய்தியை கேள்விப்பட்டு ஓட்டோட்டமாக ஓடி வந்து மகனே அரவபாலா வேண்டாமடா கண்ணே, நீ பலிக்கு போக வேண்டாம் அப்படி என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்து என் காலிலே விழுந்து எங்க அம்மா நாகக்கண்ணி மகனே வேண்டாமடா, எனக்கு இருப்பது நீ ஒரே ஒரு பிள்ளை, உன்னை இழந்து நான் எப்படிடா இருப்பேன் அப்படி என்று கதறி என் காலிலே விழுந்து எங்க அம்மா நாகக்கண்ணி அலறி துடித்து அழுகின்றார்.
ஆ ஆஹா. ஆ, மெய்தாங்க. ஓஹோ. ஆமா. அப்படின்ட்டு. ஆ, மெய்தாங்க. ஆமா. ஓஹோ. மெய்தான்.
அந்த பாவி இந்த சண்டாளன் சதிகாரன் மகன் தந்தையின் தாயின் காலிலே விழலாம், ஒரு தாயானவர் மகனின் காலிலே விழலாமா?
ஆ ஆமா. விடக்கூடாதுங்க.
அப்படிப்பட்ட பாவியாகினேன்.
ஆமா.
காலிலே விழுந்து கதறி அழுகும்படியான தாய்க்கு அம்மா எழுந்திரம்மா அப்படி என்று தொட்டு தூக்கி எங்க அம்மாவுக்கு ஆதரவு சொல்ல கூட என்னால முடியலடா பாவி இந்த சண்டால.
ஆ அப்படின்ட்டு. ஆமா. முடியாதுங்க, முடியாதுங்க.
இந்த பாவியை யாரும் தொடக்கூடாது.
ஆமா.
நான் காளிகாதேவிக்கு நேர்ந்து விட்ட பிள்ளை அம்மா.
அப்படின்னு.
என்ன சாமிக்கு விட்டுட்டாங்க, என்ன தொடாதம்மா.
ஆமா. ஆஹா.
மகனே நீ இறக்க போகிறாயடா, வாடா மகனே, கட்டி முத்தம் கொடடா என்று எங்க அம்மா அழறாங்க.
மெய்தாங்க.
அம்மா என்னை காளிகாதேவிக்கு நேர்ந்து விட்டு விட்டார்கள்.
ஆமா.
நான் பலிக்கு செல்லக்கூடிய பொருள், அதனாலே என்னை நீ தொடவோ எனக்கு தாய் பாசமோ தந்தை பாசமோ ஏதும் கிடையாது அப்படி என்று நான் மறுத்து என் தலை தாயாரிடத்திலே விடைபெற்று சென்று நான் குருச்சேத்திரத்திலே அந்த வீரம்மா அங்காளிக்கு பலி இருப்பதற்காக சம்மதம் தெரிவித்து, அப்பொழுதுதான் எங்க மாமா மறுபடியும் வந்து, மருமகனே அரவபாலா, குருச்சேத்திரம் செல்ல வேண்டும், சீக்கிரம் கிளம்பு, மறந்து விட்டாயா என்று கேட்கவும், மாமா நான் ஒரு வாக்கானது கொடுத்து விட்டேன் என்றால் உறுதியாக நிற்பேன், அதனாலே நான் பலிக்கு வருகிறேன், எனக்கு ஒரு இரண்டு ஆசை, என் ஆசையை மட்டும் நிறைவேற்றி வையுங்கள் என்று கேட்கவும், நான் முதலாவதாக என்ன கேட்டேன், மாமா பதினெட்டு நாள் சண்டையானது நியமித்திருக்கிறீர்கள் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும்.
ஓஹோ. ஆ. கண்டிப்பாக கிடையாது. ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆஹா. மெய்தான். ஆ. ஓஹோ. ஆமா. எப்படிங்க? ஆஹா. ஆமா. உண்மைதான்.
எங்க அப்பா அஞ்சு பேருக்கும் கௌரவர்கள் நூறு பேருக்கும் யுத்தமானது நடக்க போகிறது.
ஆ. ஆமா.
சேனா சேனைகள் பதினெட்டு அக்ரோணி சேனா சேனைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ள போகின்றன.
ஓஹோ.
ஆனால் இந்த பதினெட்டு நாள் யுத்த களத்திலே பாண்டவருக்கு நானும் பிள்ளைதானே, இருக்கும்படியான பிள்ளைகள் எல்லாம்
ஆ. ஆமா. ஆமாங்க. ஓஹோ.
என் அண்ணார் கடோர்கஜன், தம்பி அபிமன்னு போன்ற பிள்ளைகள் எல்லாம் யுத்த களத்திலே நின்று சமர் புரிந்து தந்தையாருக்காக வெற்றியை தேடிக் கொடுப்பார்களே.
ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா. ஓஹோ.
இந்த பாவி யுத்தம் தொடங்குவதற்கு முன்பாகவே பலிக்கு செல்கிறேன் காளிகா தேவிக்கு.
ஆ. ஆமா.
எனக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் போய்விட்டது.
அப்படி என்று.
மாமா வருகமுடியான யுத்த களத்திலே எனக்கும் ஒரு நாள் சண்டையானது வேண்டும்.
ஆ. ஆமா. ஆமாங்க.
நானும் எங்க அப்பா இவர் ராஜாக்களுக்காக மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னொற்றான் கொல்லென்னும் சொல் என்று சொல்லுவார்கள்.
ஓஹோ. ஆ. ஆமா. உண்மைதான்.
அவ்வண்ணமாக எங்க அப்பாவுக்கு நானும் நன்றி கடன் பட்டவனாக இருக்க வேண்டும்.
ஆஹா. மெய்தாங்க.
யுத்த களத்திலே நின்று பாண்டவருக்காக சண்டை செய்தான் அரவா என்ற பெயர் விளங்க வேண்டும்.
நின்று. அப்படி என்று. ஆ.
எனக்கும் ஒரு நாள் சண்டைக்கு யுத்தம் செய்கிற வாய்ப்பை கொடுங்கள் அப்படி என்று கேட்டு, மாமாவும் நமோ நாராயணன் சாட்சாதி கண்ணபிரா அந்த வாய்ப்பை நான் அளிக்கிறேன் என்று வாக்குறுதி தெரிவித்தார்.
உண்மைதான். ஆஹா. ஆமா. ஆ. ஆஹா. ஆமா.
அடுத்ததாக மாமா நான் ஒரு சின்ன சிறு பாலகனாச்சு,
ஆமா.
ஒரு பிள்ளை யதார்ச்சியாக இறந்து விட்டா கூட கல்யாண வயது உள்ள பிள்ளை என்ன செய்வார்கள்?
ஆமாங்க. எப்படிங்க?
ஈமை சடங்கு செய்யும் பொழுது கண்ணி கழிச்சு அந்த பிள்ளையை ஈமை சடங்கு செய்வார்கள்.
ஆமா, செய்வார்கள்.
ஒரு வாழைக்கண்ணுக்கு தாலி கட்டி அதை வெட்டி கண்ணி கடித்து அந்த பிள்ளைக்கு ஈமை சடங்கு செய்வார்கள் இல்ல மாமா?
அது ஆமா, அதை வெட்டுவாங்க. ஆ ஆமா, உண்மைதான்.
அது போல ஆகுது.
ஆஹா,
நான் இறப்பதற்கு முன்பாக எனக்கு கண்ணி கழித்து நானும் ஒரு பெண்ணை திருமணம் செய்தேன், தாலி கட்டினா போதும் அப்படி என்று நான் கேட்கவும் எங்க மாமாவும் அவ்வண்ணமாகவே ஏற்பாடு செய்தார்.
முன்பாக ஆ அப்படின்னு. ஆமா, ஓஹோ, ஆ செய்தார்.
ஒரு பெண்ணுக்கு தாலியை கட்டிட்டு நான் வந்துட்டேன் பலிக்கு.
ஆ ஓஹோ,
அந்த பெண்ணோட நிலைமை என்ன ஆச்சோ?
அதாங்க.